இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 2 ராஜாக்கள் அதிகாரம் 4 வசனம் 43. சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எத்தனையோ குடும்பங்களை நம்ம பார்க்கிறோம். சேலரி வந்த உடனே தேவையில்லாத வீண் செலவுகள், ஹாஸ்பிட்டலை கொண்டு கொடுக்கிற சூழ்நிலை, தேவையில்லாத நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், கொஞ்சம் வருமானம் வரும், ஆனால் அதற்கு மிஞ்சின செலவுகள், மீதம் எடுக்க முடியாதபடி பொத்தலான பையில போடுகிற சூழ்நிலை காணப்படுகிறது. ஆசீர்வாதம் இல்லை, ஒரே தரித்திரம், வறுமைகள், தோல்விகள், பெரும் நஷ்டங்கள். பிரியமானவர்களே, ஆனால் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. சாப்பிட்ட பிற்பாடு மீதம் உண்டாகுமா? நம்ம செலவு பண்ணினது போக, நமக்கான தேவைகளுக்கு போக இன்னும் மீதி எடுக்கும்படியாக கர்த்தர் நம்மை நடத்துகிற தெய்வமா இருக்கிறார். 2 ராஜாக்கள் 4வது அதிகாரத்துல இந்த சம்பவத்தை நம்ம தியானிக்கும் போது, ஒரு மனுஷன் பாகால் சலிசாவிலிருந்து எலிசா தீர்க்கதரிசியை சந்திக்க வருகிறார். முதற் பலனான 20 வார் கோதுமை அப்பங்கள், தாழ் கதிர்களை கொண்டு வந்து எலிசா தீர்க்கதரிசிகிட்ட கொடுக்கிறார். எலிசா தீர்க்கதரிசி பணிவிடைக்காரனை பார்த்து சொன்ன காரியம், இதை ஜனங்களுக்கு கொடு சாப்பிடும்படியா அப்படின்னு. உடனே பணிவிடைக்காரன் எலிசா தீர்க்கதரிசியை பார்த்து கேட்கிறாரு, இதை நான் 100 பேருக்கு முன் வைப்பது எப்படி? இருக்கிறது கொஞ்சம் தான், ஆனா எப்படி என்னால இதை 100 பேருக்கு வைக்க முடியும் அப்படின்னு. கர்த்தருடைய வார்த்தை எலிசா தீர்க்கதரிசி மூலமாய் கடந்து வருகிறது. சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி இருக்கும் அப்படின்னு. எந்த பணிவிடைக்காரனும் எல்லாருக்கும் முன்பாக போய் வைத்தாராம். நடந்த காரியம், கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்தபடியே அவர்கள் சாப்பிட்டதும் அன்றி மீதியும் இருந்ததாம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. சாப்பிட்டதும் அன்றி மீதம் எடுத்தார்களாம். 5 அப்பம் 2 மீன் சாப்பிட்டதும் அன்றி மீதம் எடுத்தாங்க. 7 அப்பம் சில மீன்கள் சாப்பிட்ட பிற்பாடு மீதம் எடுக்க கர்த்தர் வைத்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் மீதம் எடுக்கும்படியாய் கர்த்தரே வைப்பார். கர்த்தர் உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கர்த்தருக்கென்று உண்மையாய் கொடுங்க, உற்சாகமாய் கொடுங்க. விசனமா இல்ல, கட்டாயமா இல்ல, மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், மீதம் எடுக்க வைப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
கர்த்தர் நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மீதம் எடுக்க வைக்கிற ஆண்டவர் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற ஏமாற்றங்கள், தோல்விகள், தேவையில்லாத நஷ்டங்கள், ஹாஸ்பிட்டலை கொண்டு கொடுக்கிற சூழ்நிலைகள், பொத்தலான பையில போடுகிற அனுபவங்கள் எல்லாம் மாறட்டும் அப்பா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. அவங்க திருப்தியாய் சாப்பிட்டது போக மீதம் எடுக்கும்படியா கர்த்தர் ஆசீர்வதிப்பீரா. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். கர்த்தரே இந்த நாள் முழுவதும் கூட இருந்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் மீதம் எடுக்க வைத்து உங்க கையின் பிரயாசங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.